எடுபடியா தான் இருக்காரு.
ஆமா,
அப்படிங்கும் போது அண்ணனை நினைக்க வேண்டிய தேவையில்ல, ஸ்டேட்டஸ் மட்டும் போட்டா போதும்.
தேவையில்ல.
நீ போம்மா, நீ போம்மா, அவ கதை பேசுவோம்.
போதுமில்ல.
எல்லா வீட்லயும் அப்படிதான் இருக்கு.
எல்லா வீட்டுல அப்படித்தான் இருக்கு.
ஆமா,
சரியா போச்சு போ.
அப்போ பார்வதிதேவி அழுத கண்ணீரானது
சரி. பார்வதா தேவி அதுவும் கண்ணீரானது.
திருப்பார் கடலிலே போய் விழுந்தது.
சரி.
அப்போ நாம் பார்த்தால் எம் பெருமாள் கோபால கண்ணன் தனது தங்கைக்கு ஏதோ ஒரு ஆபத்து என்று சொல்லி
ஆமோ அமையா, அம்மா என் சிஸ்டருக்கு ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லி.
அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன் கைலாசத்துல வந்து பார்க்கிறாரு.
சரி. ஏ அம்மா, ஏ பார்வதி, என்னேரமும் சிரிச்ச முகமும் சீதேவியா இருப்பிய.
பார்வதி முகத்தை பாரு, வாடாத முகங்கள் எல்லாம் இப்படி வாடி போய் இருக்கிறத என்ன காரணம்?
இன்னைக்கு வாடி போய் இருக்க காரணம் என்னதாயி? இப்போ தான் மொக்கா மொக்காம்னு ஐஸ்கிரீம் தின்னு இருக்கா, அப்புறம் வாட மாட்டா.
பவுடர் போடலையே நம்ம பவுடர் போடாம வந்துட்டாலும் நம்ம அதான்
ஓ, பவுடர் போடலையா?
அப்படி கிடையாதுயா.
கணவரை காணாம இருக்கா.
அவ கணவன் இல்லைன்னு சொல்லி அவ காலையில குளிக்கல, தலையை எடுத்து கட்டல, தலையில ஒரு பூ வைக்கல, நெத்தியில ஒரு பொட்டு வைக்கல, கழுத்துல மாங்கல்யம் இருக்கா, அதையும் பாத்ரூம் சோத்துல கலத்தி போட்டிருக்கா.
ஆமா, பொட்டு வைக்கல. இப்போ உள்ளவா அதுவும் செய்வா.
சரி, இவ்வளவு பண்ணாதாமே
ஆனா இவ்வளவும் பண்ணுனா தான் அழகா இருப்பாங்க.
போன் அடி.
பெண்ணுக்கு அழகா இருக்கும்.
என்னை மாதிரி இயற்கை அழகா இல்லை இல்லை அப்போ.
உம்ம மாதிரி இயற்கை அழகா வரணும்னு சொன்னா ரொம்ப கஷ்டம் மாமரம்னா.
ஆ ஆ
சரி, என்ன என்ன சாப்பிட்டுருக்காங்க?
அவங்க அம்மா என்ன சாப்பிட்டாங்க? கருப்பட்டி சாப்பிட்டுருக்காங்க மாசமா இருக்கும்போது.
கூட சேர்ந்து எள்ளு புண்ணாக்கு சாப்பிட்ருக்காங்க.
மாசமா இருக்கும்போது என்ன சாப்பிட்டாங்களோ அதே போல பிள்ளை பிறக்கும்.
கருப்பசாமி சிலையாட்டம் இருப்பாரு.
கூட சேர்ந்து எள்ளு புண்ணாக்கும் சாப்பிட்டாங்களாம்.
கூட சேர்ந்து எள்ளு புண்ணாக்கும் கருப்பட்டி நீங்க தான் கருகருன்னு இருக்காரு.
உங்க அம்மா என்ன சாப்பிட்டாங்க?
அண்ணா இருக்காள், அவிய அம்மா என்ன தெரியுமா சாப்பிட்டாவ?
என்னது?
அவிய அம்மா எள்ளு புண்ணாக்கோட நிப்பாட்டிட்டாவ. அதான் லைட்டு கருப்போட இருக்காவ.
சரி, உங்க அம்மா, உங்க அம்மா
பின்னால இருக்கார எங்க அம்மா அடுத்த வாரம்மா பின்னால இருக்க தாளக்கார அம்மா என்ன சாப்பிட்டான்னு கேட்க மாட்டீங்களா?
என்ன சாப்பிட்டாங்க?
அவ பப்பாளி பழம் சாப்பிட்டுருக்காவ.
அதான் பிள்ளை அவ்வளோ செக்கு.
அநேகமா உங்க அம்மா பெனாயில குடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அவளை தக தகன்னு இருக்கிய.
அப்போ உங்க அம்மா?
சரியா போச்சுப்போ.
அப்போ நான் அழகா இல்லையோ?
சரி, அழகுனா நீர் மட்டும்தான் மியா.
ஏன்னா எங்க அம்மா நீ தான்டா அழகு அழகுன்னு எனக்கு அழகேசன் பேர் வச்சிருக்காங்க.
அது ஏன் தெரியுமா?
ஆ
ஏன்னா காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்ல.
அப்புறம் அழகு இல்லையா?
சே இங்க வரும் சொடக்க போற எத்தனை உள்ளதுன்ட்டு.
ஆ அழகுன்னா அழகு, கொள்ளை அழகு.
சரி, கருப்பு வைரம் இல்ல, கருப்பு சாமி சடல் ஐயா.
கருப்பா இருந்தாலும் கலையா இருக்காரு. ஆ அப்படி
சரி.
அப்ப என் பெருமாள் கோபால கண்ணன்
என் பெருமாள் மாயவன் கோபாலகண்ணன்
தங்கை பார்வதி இடத்துல வந்து கேட்கிறாரு, அண்ணனை அழைத்த விவரம் என்னம்மா?
என்ன கேட்கிறார் பாரு. ஏதாயி பார்வதி, எல்லாரும் சிரிச்ச முகமும் சீதேவியும் இருப்பிய, இன்னைக்கு உன் வாடாத முகங்க வாடி போய் இருக்கும் காரணம் என்ன?
என்ன இருப்பிய? ஏ அண்ணா கோபாலா, ஆண்டவன் பகவான திடீர்னு காணாம போயிட்டாரு, எங்க என்று தெரியவில்லை.
என்னம்மா? சரி பார்வதி, தெரியவில்லையே தெரியவில்லையே அண்ணா.
பார்வதியானவள் அப்படி அழுது புலம்பும் போது எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் ஒரு மந்திரத்தை உச்சரித்தார்.
சரி, சுமந்திரகாளி அவரோ நமச்சிவாயா சம்போ சங்கரா மகாதேவா.
ஓம் நமச்சிவாய சம்போ சங்கரா மகாதேவா என்று சொல்லி மந்திரத்தை உச்சரித்த போது
சரி.
அதான் ஐந்தெழுத்து மந்திரம்.
ஆமா, ஓம்
ஐந்தெழுத்து மந்திரம்.
ஆ ஓ ஆ ஐந்தெழுத்து மந்திரம்.
நமச்சிவாயா ஐந்தெழுத்து மந்திரம்.
ஆமா, மந்திரத்தை உச்சரித்த போது ஆண்டவன் எப்படி எப்படி உதயமாகிறார்?
சரி, அப்படி போடுங்க. எப்படி எப்படி அம்மா பகவான் வந்து உதயமாகிறா?
அச்சில சிக்கிய இரும்பு போல, இரும்பு போலை,
ஏ இரும்பு போலே,
இரும்பு போலை,
ஏ இரும்பு போலே
அந்த அரணார் சங்கடப்படுகிறாரே படுகிறார்.
படுகிறானே.
போடு
அச்சில சிக்கன இரும்பு போல இரும்பு போல.
ஆயிரம்பு போலை
ஏ அரண சங்கடப்படுகிறாரே படுகிறாரே.
படுகிறாரே.
ஏ
ஒரு சந்தைக்குள் வந்த நரியை போல நரியை போலே
ஏ நரியை போலே,
ஆ நரியை போலே
ஏ நரியை போலே.
அந்த சங்கரன் சங்கடப்படுகிறாரே படுகிறார்.
சந்தைக்கு வந்த நரியை போல நரியை போலே.
ஓடு நரியை போலே.
ஏ சங்கர சங்கடம் படுகிறாரே படுகிறாரே.
அப்போ எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்த போது, ஆமா மகாதேவா,
அரியோ நமச்சிவாயா சம்போ மகாதேவா அப்படின்னு மந்திரத்தை சொல்லி உச்சரிக்கும் போது பகவான் வந்து உதயமாகிறார் அல்லவா ஆதிவெள்ளி கையில.
ஆண்டவன் வந்து உதயமாகிறார். எப்படி வருகிறாரு?
எப்படி வருகிறார் வரமா?
அச்சிலிய சிக்கிய இரும்பு போல.
ஆமா, அச்சில சிக்கன இரும்புன்னு சொன்னா ஆமா தேர்ல ரதத்துல போட்டிருப்பாங்க தெரியுமா அச்சாணி.
அச்சுக்குள்ள இரும்பு சிக்கினா எப்படி இருக்கும்? என்னது?
அது என்ன பாடுபடும்னு அதுக்கு தான் தெரியும்.
சரி, ஆமா, சரி, அதுக்கு தான் தெரியும்.
நமக்கு தெரியுது வண்டி போகுதுன்னு, ஆனா அது படுத பாடு அதுக்கு தான் தெரியும். அந்த பாடுபடுதாரு பகவான்.
பைதா அதை நச்சு எடுக்கும்ல இரும்ப.
நச்சு எடுக்கும்ல ஐயா.
ஆமா,
அடுத்து இதரக்குள்ளி எறும்புன்னு சொன்னா என்ன தெரியுமா?
என்ன?
இந்த பக்கமும் தீயறிது, இந்த பக்கமும் தீயறிது, எறும்பு நடுவுல நிக்கி, இங்கோடியும் போக முடியாது இங்கோடியும் போக முடியாது.
சரி, நடுவுல நிக்கி பாவம் தானே.
அந்த சங்கடம் படுகிறாரு பகவான்.
சந்தைக்குள் வந்த நரியை போல சங்கரன் சங்கடப்படுகிறார்.
ஆமா, அப்படின்னா என்ன அர்த்தம்?
அந்த கூட்டத்துல
சந்தைக்குள்ள நரி வந்தா கறி வச்சு
சந்தைக்குள்ள நிறைய வந்தா என்ன செய்வாங்க?
அந்த கூட்டத்துல
சாப்பிடுவாங்க,
கையில கிடைக்கிறத பூரா எரிக்குவாங்க. அப்ப
எரிவாங்க.
நரி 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 விடாத விடாத அப்படியே ஆளாளுக்கு கத்துவாங்க.
யாமே அவரை பத்தி நடிக்கிற அவர் ஐயோ இப்பதான் இருக்காரு. சரி,
அப்போ ஆண்டவன் வந்து அப்படி கஷ்டப்பட்டு உதயமாகிறார்.
ஆமா, ஆண்டவன் வேதனையில வந்து நிக்கிறாரு தாயி.
ஆமா.
சரி,
அப்ப என் பெருமாள் கோபால கண்ணன் கேட்கிறாரு, என்ன காரணம் இப்படி போய் மறைந்தீர்கள்
என்ன கேட்கிறாரு பாருங்க. ஆமா, அத்தான் போன காரணம் என்ன சுவாமி?
என்று பகவான் கேட்கும் போது பகவான் சொல்லுகிறார், அட்டகாலி 8 பேர்களுக்கு வரத்தை கொடுத்தேன், வரத்தை வாங்கி கொண்டு தேவாதி தேவர்களை கொடுங்கோல் ஆட்சி செய்து வருகிறார்.
சரி, என்ன சொல்லுகிறார் அம்மா? சரி, ஆமா, அவ கொடுங்கோலாட்சி செய்து வருகிறா. அவ அக்கா தங்கை 8 பேர்களும்
அவர்களுக்கு பதில் சொல்ல முடியாம தான் இப்படி மறைஞ்சு போனேன்.
அவளுக்கு பதில் சொல்ல முடியாம தான் அங்க போயிருக்கமியா.
அவ கொடுமை பண்ணதானா என்ன காரணம்?
என்ன காரணம்?
103 சிவலிங்கமும் ஆத்தா கோட்டையில இருக்கு.
ஆமா, ஆத்தா கோட்டையில இருக்கு, அது மட்டும் தான் நமக்குள்ளது.
ஆமா, அந்த லிங்கத்தை எடுத்தா அவகிட்ட இருக்க அருள் எல்லாம் போயிரும் என்று சொல்லி,
சரி, ஆமா, 103 சிலுவகத்தை தந்துருவாளா?
ஆமா என்ற ஆண்டவனாகப்பட்ட பகவான் யாரை யாரை அழைக்கிறார்?
தந்துருவா, சேசா தந்துருவா. யாரை யாரையும் அழைக்கிறாள்?
வாடைய பகணபதி வார்த்தை ஒன்றே சொல்ல கேள் என்று ஆண்டவன் தான் பகவானோ என்று சொல்லி தனது அண்ணன் கோபால கண்ணனை நினைக்கிறார்.
சரி. ஆமா, தான் கணவனை காணவில்லை என்று சொல்லி அண்ணனை நினைத்து அழுகிறாள் அம்மா.
ஆமா, உதவணுமில்ல.
ஏன்னா அண்ணன் தானம்மா எல்லாத்துக்கும் உதவணும். எம்மா ஒரே ஒரு விஷயம், கொண்டவன் ஏழையா கொடுத்தவன் ஏழையாம்மா?
என்ன என்ன கொண்டவன் வேலையா கொடுத்த வேலையா?
கொண்டவன்னு சொன்னா யாரு தெரியுமா?
யாரு?
பொண்ணு கட்டிட்டு போறாங்களா அவங்க.
ஆமா, சரி, பொண்ணு கொடுத்தவங்க.
கொடுத்தவங்கன்னா யாரு தெரியுமா? பொண்ணை பெத்து வளர்த்தாங்க தெரியுமா அவங்க.
ஆமா, யார் ஏழை
இதுல கொண்டவன் ஏழையா கொடுத்த ஏழவன் ஏழையான்னு கேட்கும் போது கொண்டவனும் ஏழைம்மா, அவன் இம்சை தாங்க முடியாம இருக்கான்.
தெரியலையப்பா. சரி, ஆமா, என்ன அவன் கையில இருக்கு.
கொடுத்தவனும் ஏழை தான். ஏன்னா இவன் பிடி பூரா அவன் கையில இருக்கு, மச்சான் கையில இருக்கு. பாத்தியெல்லாம் மொத்தம் ரெண்டு பேரும் ஏழை இந்த பெண்ணை பெத்ததுக்கு என்ன செய்ய?
ரெண்டு பேரும் இலையா? ஆமா, சரி.
சரி.
அப்பதான் பார்த்தால் பார்வதா தேவியானவள்
ஈசன் தேவி பார்வதா தேவியானவள்
தனது அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை எப்படி எப்படி நினைக்கிறாள்?
எப்படி எப்படி அம்மா நினைக்கிறாள்?
ஏ அண்ணா அண்ணா கோபாலா, ஆயர்பாடி மாய கண்ணா, கள்ளி நல்ல மரவதிலை கருங்கல்லு சோலையிலை நானும் கரும்ப வளர்ந்த மாவா,
அண்ணா
இந்த கஷ்டத்துக்கும் ஆளானே. அந்த வேலி நல்ல நிழலதிலே ஒரு வெம்பலன பொட்டலிலே நானும் வேம்ப வளர்ந்த மாவா, நானும் வேம்ப வளர்ந்த மாவா, இப்படி வேதனைக்கும் ஆளானே.
ஏ வளர்ந்த மக,
அண்ணா
வேம்ப வளர்ந்த மக, இப்ப வேதனைக்கும் ஆளானே.
ஆளா, நான் பார்வதியால் அழைக்கும் சத்தோலை என் பச்சை மாலை கேட்கலையா, நான் ஈஸ்வரியால் அழைக்கும் சத்தம் அழைக்கும் எம்பெருமாளை கேட்கலையா,
ஈஸ்வரியால் அழைக்கும் சத்தம், அழைக்கும் சத்தம்,
அழைக்கும் சத்தம்.
என் பெருமாளே கேட்கலையோ கேட்கலையோ.
ஏ அண்ணா அண்ணா கோபாலா, ஆயர்பாடி மாயக்கண்ணா, கள்ளி மரவுல அந்த கருங்கல்லு சோலையில
கோபாலா மாயக்கண்ணா, கருங்கல்லு சோலையில
நான் கரும்பா வளர்ந்த மவா இப்படி கஷ்டத்துக்கும் ஆளானே.
ஆமோ ஐயா.
மேல இசை கலைஞர்கள் கோவிலுக்கு வருமாறு தங்களை விழா கமிட்டியார் சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வேண்டாம் பேசும்போது சொல்லணும்.
மேல இசை கலைஞர்கள் கோவிலுக்கு வருமாறு தங்களை விழா கமிட்டியார் சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்ப என்ன செய்ய? அதே சொல்லையோ. ஏ அண்ணா கோபாலா,
ஏ அண்ணா கோபால கண்ணா,
வேலி நிழலில அந்த வெம்பலனு பொட்டலில நான் வேம்பா வளர்ந்த மவா இப்படி வேதனைக்கும் ஆளானே.
வெம்பலனு பொட்டலில ஆமோ மண்ணே
முத்து முத்தா கண்ணீரை முகமெல்லாம் வடிக்கிறா, பவளம் போல கண்ணீரை பக்கமெல்லாம் வடிக்கிறாள்.
வடிக்கிறாள என் அம்மா பார்வதி.
அண்ணனை அழைத்து அப்படி உருகி உருகி அழைக்கிறாப்பா.
அடேங்கப்பா, உருகி உருகி.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
பகவானை காணல.
ஓ, பகவானை காணவில்லையே, தன்னந்தனியா இருக்கம்னு சொல்லி அண்ணனை உதவிக்கு கூப்பிடுகிறான்.
ஆமா,
ஆமா, இப்போ உள்ளவா யாரு அண்ணனை நினைக்க?
யாரு நினைக்கா?
ஸ்டேட்டஸ் போடுறதோட சரி, ஸ்டோரி போடுறதோட சரி,
சரி, என்ன செய்ய
அங்கே போய் அஞ்சாறு குடும்பம்
உன் கூடவே பிறக்கணும்னு சொல்லி.
அதை கட்டிட்டு போனால் அஞ்சாறு குடுப்பு கொடுத்தா அண்ணன் நினைப்பான்.
ஆமா, கட்டிட்டு போறவ மேல இவ இருக்கா, எங்க அண்ணனை நினைப்பா?
ஆ இருக்கா. ஏன்னா இவா வந்து அவனை கொடுக்கா. இப்போ அப்போ எப்படி நினைப்பா?
ஓ, இவன் வந்து அவனை கொடுக்கா. அப்ப இவ தான் ராணியா இருக்காங்க, அவர் சும்மா இடுபடியா தான் இருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
அப்படிங்கும் போது அண்ணனை நினைக்க வேண்டிய தேவையில்ல, ஸ்டேட்டஸ் மட்டும் போட்டா போதும்.
தேவையில்ல.
நீ போமா, நீ போமா, அவ கதை பேசுவோம்.
போதுமில்ல.
எல்லா வீட்லேயும் அப்படிதான் இருக்கு.
எல்லா வீட்டுல அப்படித்தான் இருக்கு.
ஆமாம்,
சரியா போச்சு போ.
அப்போ பார்வதிதேவி அழுத கண்ணீரானது
சரி. பார்வதா தேவி அழும் கண்ணீரானது.
திருப்பார் கடலிலே போய் விழுந்தது.
சரி.
அப்பந்தான் பார்த்தால் எம் பெருமாள் கோபால கண்ணன் தனது தங்கைக்கு ஏதோ ஒரு ஆபத்து என்று சொல்லி
ஆமோ அமையா, ஆமா என் சிஸ்டருக்கு ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லி.
அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணன் கைலாசத்துல வந்து பார்க்கிறாரு.
சரி. ஏ அம்மா, ஏ பார்வதி, என்ன நேரமும் சிரிச்ச முகமும் சீதேவியா இருப்பிய.
பார்வதி முகத்தை பாரு, வாடாத முகங்கள் எல்லாம் இப்படி வாடி போய் இருக்கிறத.
இன்னைக்கு வாடி போய் இருக்க காரணம் என்னதாயி?
என்ன காரணம்?
இப்பதான் மொக்கா மொக்காம்னு ஐஸ்கிரீம் தின்னு இருக்கா, அப்புறம் வாட மாட்டா.
பவுடர் போடலையா? பவுடர் போடாமல் வந்துட்டாலும் என்னமோ அதான்
ஓ, பவுடர் போடலையா?
அப்படி கிடையாதுயா.
கணவரை காணாம இருக்கா.
அவ கணவன் இல்லைன்னு சொல்லி அவ காலையில குளிக்கல, தலையை எடுத்து கட்டல, தலையில ஒரு பூ வைக்கல, நெத்தியில ஒரு பொட்டு வைக்கல, கழுத்துல மாங்கல்யம் இருக்கா, அதையும் பாத்ரூம் சோத்துல கலத்தி போட்டிருக்கா.
ஆமா, பொட்டு வைக்கல. இப்போ உள்ளவா அதுவும் செய்வா.
சரி, இவ்வளவு பண்ணாதமே
ஆனால் இவ்வளவும் பண்ணுனா தான் அழகா இருப்பாங்க.
போன் அடி.
பெண்ணுக்கு அழகா இருக்கும்.
என்னை மாதிரி இயற்கை அழகா இல்லை இல்லை அப்போ.
உம்ம மாதிரி இயற்கை அழகா வரணும்னு சொன்னா ரொம்ப கஷ்டம் மாமரமுனா.
ஆ ஆ
சரி, என்ன என்ன சாப்பிட்டுருக்காங்க?
அவங்க அம்மா என்ன சாப்பிட்டாங்க? கருப்பட்டி சாப்பிட்டுருக்காங்க மாசமா இருக்கும்போது.
கூட சேர்ந்து எள்ளு புண்ணாக்கு சாப்பிட்ருக்காங்க.
மாசமா இருக்கும்போது என்ன சாப்பிட்டாங்களோ அதே போல பிள்ளை பிறக்கும்.
கருப்பசாமி சிலையாட்டம் இருப்பாரு.
கூட சேர்ந்து எள்ளு புண்ணாக்கும் சாப்பிட்டாங்களாம்.
கூட சேர்ந்து எள்ளு புண்ணாக்கும் கருப்பட்டி நீங்க தான் கருகருன்னு இருக்காரு.
உங்க அம்மா என்ன சாப்பிட்டாங்க?
அண்ணா இருக்காள், அவியம்மா என்ன தெரியுமா சாப்பிட்டாவ?
என்னது?
அவியம்மா எள்ளு புண்ணாக்கோட நிப்பாட்டிட்டாவ. அதான் லைட்டு கருப்போட இருக்காவ.
சரி, உங்க அம்மா உங்க அம்மா
பின்னால இருக்கார எங்க அம்மா அடுத்த வாரம்மா பின்னால இருக்க தாளக்கார அம்மா என்ன சாப்பிட்டான்னு கேட்க மாட்டீங்களா?
என்ன சாப்பிட்டாங்க?
அவ பப்பாளி பழம் சாப்பிட்டுருக்காவ.
அதான் பிள்ளை அவ்வளோ செக்கு.
அநேகமா உங்க அம்மா பெனாயில குடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அவளை தக தகன்னு இருக்கிய.
அப்போ உங்க அம்மா
சரியா போச்சு போ.
அப்போ நான் அழகா இல்லையோ?
சரி, அழகுனா நீர் மட்டும்தான் மியா.
ஏன்னா எங்கள் அம்மா நீ தாண்டா அழகு அழகுன்னு எனக்கு அழகேசன் பேர் வச்சிருக்காங்க.
அது ஏன் தெரியுமா?
ஆ
ஏன்னா காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்ல.
அப்புறம் அழகு இல்லையா?
சே, இங்க வரும் சொடக்க போற எத்தனை உழுதுன்ட்டு.
உனக்கு என்ன அழகு, கொள்ளை அழகு.
சரி, கருப்பு வைரம் இல்ல, கருப்பு சாமி சடல் ஐயா.
கருப்பா இருந்தாலும் கலையா இருக்காரு. அப்படி
சரி,
அப்ப என் பெருமாள் கோபால கண்ணன்
என் பெருமாள் மாயவன் கோபாலகண்ணன்
தங்கை பார்வதி இடத்துல வந்து கேட்கிறாரு, அண்ணனை அழைத்த விவரம் என்னம்மா?
என்ன கேட்கிறார் பாரு. ஏதாயி பார்வதி, எல்லாரும் சிரிச்ச முகமும் சீதேவியும் இருப்பிய, இன்னைக்கு உன் வாடாத முகங்க வாடி போய் இருக்கும் காரணம் என்ன?
என்ன இருப்பிய? ஏ அண்ணா கோபாலா, ஆண்டவன் பகவான திடீர்னு காணாம போயிட்டாரு, எங்க என்று தெரியவில்லை.
என்னம்மா? சரி பார்வதி, தெரியவில்லையே தெரியவில்லையே அண்ணா.
பார்வதியானவள் அப்படி அழுது புலம்பும் போது எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் ஒரு மந்திரத்தை உச்சரித்தார்.
சரி, சுமந்திரகாளி அவரோ நமச்சிவாயா சம்போ சங்கரா மகாதேவா.
ஓம் நமச்சிவாய சம்போ சங்கரா மகாதேவா என்று சொல்லி மந்திரத்தை உச்சரித்த போது
சரி,
அதான் ஐந்தெழுத்து மந்திரம்.
ஆமா, ஓம் நமச்சிவாயா ஐந்தெழுத்து மந்திரம்.
ஐந்தெழுத்து மந்திரம்.
ஐந்தெழுத்து மந்திரம்.
ஆமா, மந்திரத்தை உச்சரித்த போது ஆண்டவன் எப்படி எப்படி உதயமாகிறார்?
சரி, அப்படி போடுங்க. எப்படி எப்படி அம்மா பகவான் வந்து உதயமாகிறார்?
அச்சில சிக்கிய இரும்பு போல இரும்பு போல
ஏ இரும்பு போலே,
இரும்பு போல
ஏ இரும்பு போலே
அந்த அரணார் சங்கடப்படுகிறாரே படுகிறார்.
படுகிறாரே, அச்சில சிக்கின இரும்பு போல இரும்பு போலே,
ஓடு இரும்பு போலை
ஏ அரண சங்கடப்படுகிறாரே படுகிறாரே.
படுகிறாரே. ஒரு சந்தைக்குள் வந்த நரியை போல நரியை போலே
ஏ நரியை போலே,
நரியை போலே
ஏ நரியை போலே
அந்த சங்கரன் சங்கடப்படுகிறாரே படுகிறார்.
சந்தைக்கு வந்த நரியை போல நரியை போலே,
ஓடு நரியை போலே.
ஏ சங்கர சங்கடம் படுகிறாரே படுகிறாரே.
அப்ப எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் ஐந்தெழுத்த மந்திரத்தை உச்சரித்த போது, ஆமா மகாதேவா,
அரியோ நமச்சிவாயா சம்போ மகாதேவா ஆமா அப்படின்னு மந்திரத்தை சொல்லி உச்சரிக்கும் போது பகவான் வந்து உதயமாகிறார் அல்லவா ஆதிவெள்ளி கையில.
ஆண்டவன் வந்து உதயமாகிறார். எப்படி வருகிறாரு?
எப்படி வருகிறார் வரமா?
அச்சிலிய சிக்கிய இரும்பு போல.
ஆமா, அச்சில சிக்கன இரும்புன்னு சொன்னா ஆமா தேர்ல ரதத்துல போட்டிருப்பாங்க தெரியுமா அச்சாணி.
அச்சுக்குள்ள இரும்பு சிக்கினா எப்படி இருக்கும்? என்னது?
அது என்ன பாடுபடும்னு அதுக்கு தான் தெரியும்.
சரி, ஆமா, சரி, அதுக்கு தான் தெரியும்.
நமக்கு தெரியுது வண்டி போகுதுன்னு, ஆனா அது படுத பாடு அதுக்கு தான் தெரியும். அந்த பாடுபடுதாரு பகவான்.
வைகா அதை நச்சு எடுக்கும்ல இரும்ப.
நச்சு எடுக்கும்ல ஐயா.
ஆமா,
அடுத்து இதரக்குள்ளி எறும்புன்னு சொன்னா என்ன தெரியுமா?
என்ன?
இந்த பக்கமும் தீயறிது, இந்த பக்கமும் தீயறிது, எறும்பு நடுவுல நிக்கி, இங்கோடியும் போக முடியாது இங்கோடியும் போக முடியாது.
சரி, நடுவுல நிக்கி பாவம் தானே.
அந்த சங்கடம் படுகிறாரு பகவான்.
சந்தைக்குள் வந்த நரியை போல சங்கரன் சங்கடப்படுகிறார்.
ஆமா, அப்படின்னா என்ன அர்த்தம்?
அந்த கூட்டத்துக்கு
சந்தைக்குள்ள நரி வந்தா கறி வச்சு
சந்தைக்குள்ள நிறைய வந்தா என்ன செய்வாங்க?
அந்த கூட்டத்துக்கு
சாப்பிடுவாங்க,
கையில கிடைக்கிறத பூரா எரிக்குவாங்க. அப்ப
எரிவாங்க.
அப்படி நரி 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 விடாத விடாத அப்படியே ஆளாளி கத்துவாங்க.
யாமே அவரை பத்தி நிறைய அவர் ஐயோ இப்ப தான் வந்திருக்காரு. சரி,
அப்ப ஆண்டவன் வந்து அப்படி கஷ்டப்பட்டு உதயமாகிறார்.
ஆமா, ஆண்டவன் வேதனையில வந்து நிக்கிறாரு தாயி.
ஆமா.
சரி,
அப்ப என் பெருமாள் கோபால கண்ணன் கேட்கிறாரு, என்ன காரணம் இப்படி போய் மறைந்தீர்கள்
என்ன கேட்கிறாரு பாருங்க. ஆமா, அத்தான் போன காரணம் என்ன சுவாமி?
என்று பகவான் கேட்கும் போது பகவான் சொல்லுகிறார், அட்டகாலி 8 பேர்களுக்கு வரத்தை கொடுத்தேன், வரத்தை வாங்கி கொண்டு தேவாதி தேவர்களை கொடுங்கோல் ஆட்சி செய்து வருகிறார்.
சரி, என்ன சொல்லுகிறார் அம்மா? சரி, ஆமா, அவ கொடுங்கோலாட்சி செய்து வருகிறா. அவ அக்கா தங்கை 8 பேர்களும்.
அவர்களுக்கு பதில் சொல்ல முடியாம தான் இப்படி மறைஞ்சு போனேன்.
அவளுக்கு பதில் சொல்ல முடியாம தான் அங்க போயிருக்கமியா.
அவ கொடுமை பண்ணதானா என்ன காரணம்?
என்ன காரணம்?
103 சிவலிங்கமும் ஆத்தா கோட்டையில இருக்கு.
ஆமா, ஆத்தா கோட்டையில இருக்கு, அது மட்டும் தான் நமக்குள்ளது.
ஆமா, அந்த லிங்கத்தை எடுத்தா அவகிட்ட இருக்க அருள் எல்லாம் போயிரும் என்று சொல்லி,
சரி, ஆமா, 103 சிலுவகத்தை தந்துருவாளா?
ஆமா என்ற ஆண்டவனாகப்பட்ட பகவான் யாரை யாரை அழைக்கிறார்?
தந்துருவா, சேசா தந்துருவா. யாரை யாரையும் அழைக்கிறாள்?
வாடைய பகணபதி என் வார்த்தை ஒன்றே சொல்ல கே என்று ஆண்டவன் தான் பகவானோ. அப்ப என்னைய பயமா இருக்கு சாமி. பெருமாளும் பகவானும் யுத்தத்துல வரும்போது தடங்கள் வரும்ல, அதுக்கு என்ன செய்வாங்க? தென்னை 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 மரத்தை தலைகளாக நாட்டி தேங்காய் உடைச்சு. ஆமா, அது கோட்டை எரிக்க ஏ போர். ஐயாவுக்கு மார்க்கண்டியா மருகையில் ஏ கொட்டார கரையதி ஏ பகவதியா வாசலில் ஏ தெற்கு மூட்டு கடைகளில் ஏ திருவாச்சி மூடாதில உனக்கு கோபுரத்துல ஒரு நிலையம், ஐயா கொடிமரத்தில் ஒரு நிலையம், உனக்கு தேரடியில ஒரு நிலையம், எப்ப குளமதியில ஒரு நிலையம். ஏ வாராரே ராமாரையா, ஏ ஹரிராமா ஸ்ரீராமா, ஏ ஐயாத்தியை ஆண்டராமா, ஏ மூன்று முகம் கொண்டதாலே ஏ முப்பிடாதி ஓம்பையது அவளுக்கு வீரபல்லா விரிசடையும், ஏ விரித்தாடும் தலைமுடியும், ஏ வாராளே முப்பிடாதி, ஏ முப்புறத்தை காத்தவளா, ஏ எண்டா ஏ முப்பிடாதி, ஏ அப்போ சேடை அழகி அவ அங்கார கோபக்காரி, ஏ நாக வந்து கொலபிடிக்க அவளுக்கு நல்ல பாம்பு தாளாட்டு, ஏ வேப்பில ஏ கையில எடுத்து ஏ வாராளே முப்பிடாதி. ஏ பிள்ளை இல்ல மக்களுக்கு அவ பிள்ளை வர்றோம் தான் கொடுப்பார். ஏ மதலை இல்ல மக்களுக்கு ஏ தாயான முப்பிடாதி அவ மதலை வர்றோம் கொடுப்பார். ஏ ஆங்கார கோவக்காரி உனக்கு பச்சைப்பட்டு பவளப்பட்டு பார்வதிக்கு ஏத்தப்பட்டு ஏ வேப்பில ஏ கையில எடுப்பார். ஆத்தா வேண்டு வர்றோம் தான் கொடுப்பார். ஏ தீராத பிணிகள் எல்லாம் ஏ ஐயமான ராமரையர் ஏ திருநாமத்தால் தீர்த்து வைப்பார். உனக்கு பாம்பிருந்து படம் எடுக்க இந்த பக்தர் எல்லாம் புடவை போடு. ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு ஆத்தாளுக்கு குலவையிட்டும் சத்தத்தோடு ஏ வாராலே முப்பிடாதி. ஏ மாறி மாறி பிறந்தவளோ ஏ தாயான மாரியம்மா. ஏ ஈராத்து காரியம்மா. இவ இருக்க குட்டி மாரியம்மா. ஏ சித்தாத்தான் தண்ணியில ஆத்தா சின்ன பெண்ணா வந்தவளோ இவ பாலாத்தி தண்ணிக்குள்ள ஏ பச்சை பெண்ணா வந்தவளோ அந்த மகிடனோட கோட்டையில அவ வாசலுக்கு ரெண்டு பேரும் ஏ அடித்தாலே கூடாது. ஏ பைரவனை காவல் வைத்து ஏ வாராளே மாரியம்மா. ஏ வலியதில எடுத்த பிள்ளை ஏ வண்டிக்கார வைரவரோ ஏ வட்டமிட்டு வாராரே. ஏ வடிவழகே மாறி.